அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப் போவது மட்டக்களப்பு முறையில் கோப்பித்தூள் எப்படி தயாரிப்பது என்பதைத்தான் தெளிவாக காட்டப் போகிறேன். இதற்கு நான் எடுத்துக்கொள்வது நூறு கிராம் கோப்பி பருப்பு. இது நான் Sri Lanka விலிருந்து தான் வாங்கி கொண்டு வந்தேன். நான் அதோட ஐம்பது கிராம் கொத்தமல்லி, இருபத்தஞ்சு கிராம் நற்சீரகம், அதாவது சின்ன சீரகம் இருபத்தஞ்சு கிராம், வேர்க்கொம்பு இருபத்தஞ்சு கிராம், அதோட கொஞ்சம் ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு ஓமம், அதாவது அசமதாகம். அடுப்பில் சட்டியை வச்சு காய விட்டிருக்கேன். முதல்ல கோப்பி பருப்பை வறுத்தெடுத்து கொள்ளலாம். நான் எடுத்துக்கொண்டது வறுக்காத கோப்பி பருப்பு. இதை இலகுவான சூட்டில் வச்சு நல்ல ப்ரௌன் கலராய் வரும் வரைக்கும் வறுத்தெடுக்க வேண்டும். வெளிநாடுகளில் விதம் விதமான கோப்பி தூள்கள் கிடைத்தாலும் நமது நாட்டு கோப்பி தூள் மிகவும் ஆரோக்கியமானதும் மருத்துவ குணமும் வாய்ந்ததாக இருக்கிறது. அந்த அளவுக்கு ஆரோக்கியமான முறையில் தான் நமது ஊர் கோப்பி தயாரிக்கப்படுகின்றது. எந்த வகையான உணவுகளாக இருந்தாலும் நாங்கள் வீட்டில் தயாரிப்பது உண்மையிலே அது மிகுந்த ஆரோக்கியத்தை தரக்கூடிய உணவாகத்தான் இருக்கும். எந்த வகையான உணவுகளாக இருந்தாலும் ஊருக்கு ஊர், இடத்துக்கு இடம் கொஞ்சம் வேறுபாடுகள் இருக்கும். அந்த வகையில் இந்த கோப்பித்தூள் மட்டக்களப்பு முறையில், அதாவது எங்களோட ஊர் முறையில் இப்படித்தான் தயாரிப்பதுண்டு. அதைத்தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், நிறம் கொஞ்சம் மாறிக்கொண்டு வருகுது. இப்படியே இலகுவான சூட்டில் நல்ல நேரம் எடுத்து வறுக்க வேண்டும். அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். கோப்பி பருப்பு வறுக்கும் போது முக்கியமாக அடுப்பை வந்து இலகுவான சூட்டில் வச்சு கொள்ளுங்க. நான் வறுக்கும் இந்த அடுப்பு சட்டி சூடாக்கிட்டு சட்டி சூடாகினதும் தன்ற பாட்டில் தணிந்து விடும். அதால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் எந்த வகையான அடுப்பில் வச்சு வறுக்கிறீங்களோ அதை வந்து இலகுவான சூட்டில் வச்சு கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், கோப்பி பருப்பு நல்ல ப்ரௌன் கலராக வந்து கொண்டிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதை இறக்கி எடுத்து கொள்ளலாம். நல்லா வறுபட்டுட்டு இனி இதை இறக்கி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், எரியையும் இல்லை, அதே நேரம் நல்ல ப்ரௌன் கலராக வந்திருக்கு. அதே போல் மல்லியையும் இலகுவான சூட்டில் வச்சு வறுத்தெடுக்க வேண்டும்.
எந்த அளவுக்கு நேரம் எடுத்து வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கோப்பி நல்ல சுவையாக இருக்கும். மல்லி நல்ல ப்ரௌனாக வறுபட்டுத்து இந்த நேரத்தில் சின்ன சீரகத்தை சேர்த்துக்கொள்கிறேன். சீரகமும் கொஞ்சம் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு பிறகுதான் இதோட ஓமத்தை சேர்த்து வறுக்க வேண்டும். ஓமம் என்று சொல்லும்போது எல்லோருக்கும் தெரிந்த விடயம், ஓமம் ஒரு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு முக்கியமான ஒரு துரித நிவாரணி. இப்போ மல்லிர கலருக்கு சீரகமும் ப்ரௌனாக வறுபட்டுத்து இந்த நேரத்தில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற ஓமத்தை இதோட சேர்த்து கொஞ்ச நேரம் வறுக்க வேண்டும். ஓமத்துக்கு இன்னொரு பேர் அசமதாகம். இது வந்து உண்மையிலே நல்ல மருத்துவ குணம் நிறைந்தது. இப்போ நாங்கள் இதில் சேர்க்கிற எல்லா பொருட்களும் உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பொருட்களாகத்தான் இருக்கிறது. ஆக கடைசியாக வேர்க்கொம்பை சேர்த்து கொள்ளுங்க. வேர்க்கொம்பை சேர்த்து சட்டி சூட்டிலே கொஞ்ச நேரம் வறுத்தெடுக்க வேண்டும். வேர்க்கொம்புக்கும் இன்னும் ஒரு பேர் சுக்கு. இது வந்து இஞ்சியை தோல் நீக்கித்து நல்லா காய வச்செடுத்தது தான் சுக்கு அல்லது வேர்க்கொம்பு என்று அழைப்பதுண்டு. இதுவும் உடலுக்கு மிகுந்த ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு பொருளாகத்தான் இருக்கிறது. அடுப்பை ஓஃப் பண்ணி விடுங்க. ஓஃப் பண்ணி விட்டுட்டு கிளாஸில் இருக்கிற சூட்டிலேயே எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை வறுத்தெடுத்து கொள்ளலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்த்து நல்ல ஒரு ப்ரௌன் கலராக எரிய விடாமல் வறுத்தெடுத்திருக்கேன். இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆற விட போகிறேன். அரை மணித்தியாலம் நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கு பிறகு அரைச்செடுக்கலாம். இப்போ நல்லா ஆறிட்டு நல்லா பட்டு போல் அரைக்கிற கிரைண்டர் கப்பில் போட்டு அரைச்செடுக்க போகிறேன்.
நல்ல பட்டு மாதிரி அரைவட்டிருக்கு. இதை அரிச்சு எடுத்துட்டு ஒரு காற்று போகாத போத்தலில் போட்டு மூடி வச்சிடலாம். ஆனால் அரிச்சிட்டு கொஞ்சம் ஆற விட வேண்டும். நல்லா கோப்பி தூள் ஆறுனதுக்கு பிறகு ஒரு போத்தலில் போட்டு மூடி வச்சா நீண்ட காலம் பிழையாகாமல் இருக்கும். கோப்பித்தூள் ஆறித்து ஒரு போத்தலில் போட்டு மூடி வச்சுத்தன். இப்போ நான் ரெண்டு வகையான கோப்பி போட போகிறேன். ஒன்று பிளேன் கோப்பி, ஒன்று பால் கோப்பி. ரெண்டையும் ஒரே கப்பில் போட்டுட்டு வடித்ததுக்கு பிறகு ஒரு கோப்பிக்கு பால் சேர்த்து கொள்ள போகிறேன். ரெண்டு கோப்பிக்கும் ரெண்டு தேக்கரண்டி அளவு கோப்பி தூள் எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணியை ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு சீனி சேர்த்து கலக்கவும். இந்த மாதிரி கோப்பி நீங்களும் செய்து பாருங்கள், வீட்டில் மிகவும் சுவையாக இருக்கும். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.